அதாவது அமெரிக்காவில் வந்து இந்து மதத்துக்கு ஆபத்துன்னு சொல்கிறாங்க, என்னென்ன சொல்யூஷன் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்கே இருக்கிற பெற்றோர்கள் இன்னும் கொஞ்சம் தன் குழந்தைகளுக்கு இந்து மதத்தை பற்றி சொல்லிக் கொடுக்கணும் பல இன்ஃபர்மேஷனில். என்னுடைய உதாரணம், ஒரு நான் ஸ்பீச் கொடுத்துட்டு இருந்தபோது ஒரு பெண் எழுந்து சொன்னது, காலேஜ் கேர்ள்ஸ், மகிஷாசுர மர்தினி போன்ற ஒரு குரூயலஸ்ட் காடஸ் நான் லைஃப்லேயே பார்த்ததில்ல, எனக்கு அது பார்க்கவே பயமாக இருக்குது, எப்படி ப்ரே பண்ணுறது? நான் சொன்னேன், உனக்கு அதோட ஸ்டோரி தெரியுமா? பதினெட்டு கை, அந்த ஒவ்வொரு கைக்கும் கொடுக்கப்பட்ட அந்த ஆயுதங்களுடைய தத்துவம் உங்களுக்கு தெரியுமா? எதுவுமே உங்களுக்கு தெரியாது. நான் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு அதை பற்றி கவலையே படலை. She least bother about it. Parents கிட்ட கேட்டேன், அவங்களுக்கு இதை பற்றி தெரியாது. ஸோ பெற்றோர்கள், அங்கே அமெரிக்காவில் வாழும் இந்திய பெற்றோர்கள் இந்து மதத்தினுடைய பேசிக் ஃபிலாசபிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நல்லா பார்த்தீங்கன்னா, நான் most of the Hindu parents எப்படி அவங்களோட லைஃப் போகுதுன்னு கேட்டிங்கன்னா, திங்கக்கிழமை கார்த்தால ஒம்பது மணிக்கு வேலைக்கு போனோன்னா அப்படியே தொடர்ச்சியாக போயிட்டு வெள்ளிக்கிழமை ஒம்பது மணி வரை கடுமையாக உழைக்கிறாங்க. கடுமையாக உழைத்து அமெரிக்க பொருளாதாரத்தை உயர்த்துவதில் மிகப்பெரிய பங்கு நம்மளுடைய இந்தியர்கள். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சினிமா போயிடுவாங்க, தமிழ் சினிமா, மலையாள cinema, whatever it maybe, or ஃப்ரெண்ட்ஸோடு இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போய் அங்கே பிரசாதம் சாப்பிடுவாங்க, ஒரு பஜன் பண்ணுவாங்க, அவ்வளோதான். திருப்பி இப்படி ஆரம்பி இப்படியே ரொட்டீன் போயிட்டுருக்கே தவிர இந்து மதத்தினுடைய அடிப்படையான பிரின்சிபல் தியாகம், அப்புறம் வந்து பிறருக்கு உதவுவது, நல்ல இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரிஸ், அது இதெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதில்லை. அது மட்டும் இல்லை, கல்லூரியில் வந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய ஏற்படக்கூடிய அந்த தடுமாற்றங்கள் பேராசிரியர் சொல்லும்போது அதை சால்வ் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு அறிவை தெளி தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். நிச்சயமாக இது வந்து பெற்றோர்கள் கையில் தான் இருக்குது. They should take it very seriously of involving children to know more about the basic tenets of Hinduism. இந்துவத்தோட அடிப்படையான தத்துவங்கள் என்னங்கிறத குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த மதம் வந்து ஒரு வே ஆஃப் லைஃப், அது மற்ற ரிலிஜன்களும் போலெல்லாம் நம்ம வந்து கன்வர்ஷன் நம்ம கிடையாது. அந்த மாதிரி அருமையான மதம் இது என்று இளைய தலைமுறை சொல்லிக் கொடுக்க வேண்டும். நம்பர் டூ, ஃபெட்னாவும் அந்த கோர் ஹிந்துவிசமும் ஒன்றாக சேர வேண்டும். Federation of South American Tamil Organisation is a powerful, as I told you already. அவங்களுடைய பங்கு என்னன்னு, they are not against Hinduism as it is. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு வேதங்கள் உபநிஷத்துகள் மட்டும்தான் இந்து மதமா என்று கேட்பார்கள் நிறைய பேர் அங்கே. ஸோ அவங்களோட நீங்கள் சேர்ந்து ஒரு ஒரு ரியலைஸ் பண்ணி ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் ஃபார்முலா கொண்டு வர, என்ன மாதிரியெல்லாம் கொண்டு வர வேண்டும் என்பதை ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய வேண்டும். இது நம்பர் டூ. நம்பர் த்ரீ வந்து கோவிலில் வந்து அமெரிக்கர்களையும் மற்ற நாட்டுக்கும் இன்வைட் பண்ணணும். Not for the rituals, at least you should give them some sort of, for example Mahabharata for the management techniques, அது வந்து யூனிவர்சிட்டியில் சொல்லிக் கொடுக்கலாம். பட் இந்த மாதிரி கோவிலில் invite the Americans to listen to this.